இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் டிசம்பர் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் பதினைந்தாம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எழுத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மறதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் லைட்டாக விளையாட்டு காமிக்கும். இந்த நாள் கொஞ்சம் ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். பெருசாக கண்டுக்காதீங்க, ஒர்க் அவுட் ஆகிடும். சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கோவப்படாமல் இருந்தாவே சரி. சண்டை போடக்கூடிய நேச்சர் ரெண்டு நாள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆண்களாக இருந்தால் பெண்களை விட்டு கொடுக்கணும், பெண்களாக இருந்தால் ஆண்களை விட்டு கொடுக்கணும். ஏன் நான் சொல்கிறேன்னா, நண்பர்கள் மூலியமாக பிரச்சனை, வாக்குவாதம் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கப்படுது. எந்த அளவுக்கு நம்ம கவனமாக பொறுமையாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக காதல் கைகூடும். வயிறு பிரச்சனை, ஒரு சில பேருக்கு லைட்டாக ஹெல்த் பிரச்சனை, ஒரு சில பேருக்கு ஆஃபீஸில் ஒரு என்ன சொல்கிறது ஒரு மண்டை இடி, தேவையில்லாத ப்ரெஷர், இதெல்லாம் இன்றைய நாள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சத்த கவனமாக இருக்கணும். கொலீக்ஸ் கிட்ட இருந்து கொஞ்சம் தூரமாக இருக்கிறது நல்லது. ரொம்ப க்ளோஸாக பழகாமல் இருந்தாவே போதும், செட் ஆகிடும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிக முக்கியமாக இன்றைய நாள் மாரியம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானம் சூப்பராக இருக்குது. பாக்யஸ்தானம் நல்லா இருந்ததுனாவே எல்லா விஷயத்தையும் ஈஸியாக பண்ண முடியும். பட் the same time பஞ்சமஸ்தானம் வீக்காக இருக்குது. ஃபேமிலியில் சண்டை சச்சரவுகள், பிரச்சனை, வாக்குவாதம் இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பசங்களோட ஹெல்த்து நான் மெயினாக பார்த்துக்கணும். மெயினாக அடிவயிறு, வண்டி வாகனங்கள் இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனமாக போகக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகமான நாள்னு சொல்லலாம். ஆனால் தேவையில்லாத அலைச்சல், டென்ஷன், ப்ரெஷர், உடம்புல பிபி சுகர்லாம் கொஞ்சம் அப் அண்ட் டவுன் ஏறும், தாறுமாறாக ஏறும். அவசரப்படாமல் பதட்டப்படாமல் செய்யக்கூடிய எந்த வேலையும் கண்டிப்பாக ஜெயிக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மீனாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க்.
கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கைகூடுகிறது. நினைத்த காரியங்கள் கை கொடுக்கிறது. எழுத்து சம்மந்தப்பட்டது, பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது, கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் எல்லாமே நடக்கும். இளைய சகோதரன் சகோதரியுடைய வாழ்க்கை பிரச்சனை மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி பெரிய பாதிப்பு கிடையாது. நீங்கள் நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சீதாராமச்சந்திர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலா ராசியில் துலா லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. புதன் வந்து உங்களுக்கு வக்கர நிவர்த்தி அடைந்துட்டார் அப்படிங்கிறது ஒரு பெரிய சந்தோஷம். பெரிய பெரிய விஷயங்கள்லாம் ஈஸியாக முடிக்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. மனோதிடம் நல்லா இருக்குது. சங்கல்பம் பெருசாக ஏற்படும். எல்லா விஷயத்தையுமே ஈஸியாக முடிக்கக்கூடிய தெய்வ அனுகிரகம் முழுமையாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சீதாராமச்சந்திர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த நாள். எழுத்து, ஓவியம், ஆர்ட்ஸ் இன் எனி ஃபார்ம், கலைகள் சம்மந்தப்பட்ட ஆட்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மெயினாக பசங்களுக்கு நல்லாயிருக்கும். குட்டி பசங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு திடீர் சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்கள் நீதி, நேர்மை, நியாயம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பெருசாக இன்றைய நாள் ஒர்க் அவுட் ஆகாது. சில விஷயங்கள் வந்து நம்ம ரூட்டு மாற்றி பண்ண வேண்டியதாக இருக்கும். அப்போ தான் வந்து பிரச்சனை முடியும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நான் பார்க்குறது எந்த அளவுக்கு நீங்கள் கோவப்படாமல் ஒரு காரியத்தை சாதிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. வீட்டில் வீட்டில் ஹெல்த்து பார்த்துக்கணும் கொஞ்சம், அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி பிரச்சனை கிடையாது. மேதா தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக பிரயாணங்கள் இருக்கும். திடீர் பிரயாணங்கள், திடீர் சந்தோஷம், மன மகிழ்ச்சி, புது ஒரு இன்ஃபர்மேஷன் இன்றைய நாள் வரும். நிறைய பேர் இன்றைய நாள் டைரெக்டாக மீட்டிங்ஸ்லாம் பண்ணுவீங்க, கான்ஃபரன்ஸ்லாம் பண்ணுவீங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து இந்த இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது பெரிய அளவுக்கு சக்ஸஸை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்க போகிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினாக நான் பார்க்குறது ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏற்றங்கள் நிறைந்த நாள். ஃபேமிலிக்குள்ளே சந்தோஷம் இருக்கும். வேலையில் பயங்கர குடைச்சல், டென்ஷன் இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. எல்லாருமே கொஞ்சம் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பேச்சிலும் கவனமாக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சீதாராமச்சந்திர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேகமாக பல காரியங்களை முடிக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. மிக வேகமாக. ஒரு சின்ன விஷயம் கூட இவ்வளோ இவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியுமான்னு உங்களை தான் கேட்க முடியும். நிறைய பேருக்கு அடிவயிறு, கழிவுகள் போகக்கூடிய பாதை இதெல்லாம் கொஞ்சம் லைட்டாக லெவலை காட்டும். அதை மட்டும் பார்த்துங்க, வேறு பெரிய பாதிப்புகள் கிடையாது. மற்றபடி நீங்கள் எல்லாமே என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுந்தரேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.